அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தற்போதைய இடஒதுக்கீடு குறித்த ஒரு பேட்டி என்பது வன்னியர்கள் மத்தியில் ஒரு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அத்துணை பகுதிக்குமே ரோட் ஷோ போறார், சுற்றுப்பயணம் போறார், அது சுற்றுலான்னு கூட சொல்லலாம், போறார். அப்போ பண்ருட்டியில், விழுப்புரத்தில், சிதம்பரத்தில், விருதாச்சலத்தில், அரியலூரில் எல்லா இடங்கள்லையும் ஒரு போக்குள்ள என்ன கேட்குறாங்க? நீங்கள் இருக்கக்குள்ள இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, நீங்கள் போனதுக்கு அப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை, சட்டமன்றத்தில் பேசலை, எந்த ஒரு போராட்டத்திலையும் கலந்துக்கல, நீங்கள் இதுக்கு மேற்பட்டாவது இடஒதுக்கீடு ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு அங்கே இருக்கக்கூடியவங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு உடனே இடஒதுக்கீடு, நாம் வந்த உடனே அதை அமல்படுத்துவோம்ன்றாரு. எங்கே கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த ஆறாவாரம் ஆர்ப்பரிப்பு என்னாவது வன்னியர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துது. நேற்று தினத்தில் ஒரு இடத்துல பேசியிருக்கிறார், ஒரு பேட்டியில் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. என்ன சொல்கிறாரு? அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அது முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேசாதீங்க. எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் மத்திய அரசு, அது மத்திய அரசுன்னு கூட சொல்லல, என்னன்னு தெரியல, திமுக மாதிரி ஒன்றிய அரசு ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்குது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க, அது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்ன்றீங்க. அப்போ யாரை ஏமாத்துறீங்க? ஸ்டாலினா எடப்பாடியான்னு பார்க்கக்குள்ள வன்னியர்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, அதுக்கு எடுத்துக்காதீங்க. இடஒதுக்கீடு ரத்தான போது கூட உங்களுக்கு பெருமளவில் இந்த வட மாவட்டத்தை சார்ந்த வன்னியர்கள் தான் ஆதரவு கொடுத்தாங்க. சரி பரவாயில்ல, அவர் கொடுத்தாரு, திமுக கெடுத்ததுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் பேசாமல் ஊமையாக இருந்தீங்க. அப்பையும் உங்களுக்கு இந்த சமுதாயம் ஆதரவு கொடுத்தது. இப்பையும் கூட எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஸ்டாலின் கூட பாமக கூட்டணி போகணுமா இல்லை உங்க கூட வரணுமானா உங்க கூட வரணுன்றதான் எல்லாருக்கும் ஒரு விருப்பம். ஊடகங்களில் பார்க்க முடிகிறது, மக்களுடைய மனநிலையை பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தை விடுறது எல்லாருக்குமே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தும், எல்லாருக்குமே ஒரு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும், எல்லாருக்குமே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். ஒன்றிய அரசு எடுத்து தான் இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்களா? நீங்களும் ஏன் ஸ்டாலின் மாதிரி மாறுறீங்க? பல மாநிலங்களில் கொடுத்துருக்குறாங்களே, கர்நாடகாவில் எடுத்துட்டு இருக்கிறாங்களே, யூபியில் கொடுத்துருக்குறாங்களே, ஆந்திராவில் கொடுத்துருக்குறாங்களே, இதெல்லாம் எப்படி கொடுத்தாங்க? இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் அறிக்கை கொடுத்தது, விளக்கம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கும் கொடுக்கணுமா? ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறீங்களே, பல மாநிலங்களில் எடுத்திருக்கிறாங்க, முதல்வர் எடுக்க மாட்டாருன்னு. அப்போ அப்படி சுட்டி காட்டி இப்படி பேசுறது தவறு இல்லையா? எங்களுடைய இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு எல்லாம் கேவலமாக போயிடுச்சு இல்லை?
தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு சமுதாயம், பெருமளவில் மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம், இன்னைக்கு உங்கள்கிட்ட இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கிறோன்றதுனால எங்களை பார்த்தா ஏளனமாக தெரியுது உங்களுக்கு. வலி எங்களுக்கு தான்யா தெரியும், வேதனை எங்களுக்கு தான் தெரியும். எல்லாம் ஒரே ரத்தம், உடம்புல போகிறதெல்லாம் ஒரே இது அது இதுன்னு பேசுவானுங்க. ஆனால் எல்லாருக்கும் சமமான இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டான், எல்லாருக்கும் மக்கள் தொகையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டான். இன்னைக்கு கூட சரி, ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா அப்போ இருக்கிற இடஒதுக்கீடெல்லாம் கேன்சல் பண்ண சொல்லிடுவோமே. 69% இடஒதுக்கீடு பொறுமையாக கொடுக்கட்டுமே, எல்லாருக்கட்டும். எல்லாரும் இப்போ அவங்களுடைய வில் பவரில், அவங்களுடைய உறுதித்தன்மையில், அவங்களுடைய நாலேஜில் வெளில வரட்டுமே, அவங்களுடைய திறமையில வெளில வரட்டுமே. ஏன் அதுக்கு பேச மாட்டேங்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறோம், நீங்கள் அந்த மாதிரி பேசாதீங்க. ஏன்னா உங்கள் மேலே எல்லாரும் ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கிறாங்க, அதை நீங்களே கெடுத்து குட்டிச்சோராக்கிடாதீங்க. எங்களுடைய இடஒதுக்கீடு உங்களுடைய வாக்கு அரசியலாக மாறிக்கிட்டு இருக்குது. நிச்சயம் இதற்கு காலமும் களமும் பதில் சொல்லும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.